நம்ம வாழ்க்கையில எந்த மாதிரி விஷயங்களை நாம பண்ணவே கூடாதுன்னு தெரியுமா? நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ இப்படியெல்லாம் பாவம் செஞ்சிருக்கானே, அப்படியெல்லாம் பாவம் செஞ்சிருக்கானேன்னு. யார் எப்பேற்பட்ட பாவங்களை செஞ்சாலும் சரி, கண்டிப்பா இந்த பாவத்தை மட்டும் தெரிஞ்சோ தெரியாமலோ கூட செஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி இந்த உலகத்திலேயே நாம செய்யற நல்ல விஷயம் எது தெரியுமா? எல்லாத்தையும் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டா எப்படி? இந்த கதையை முழுசா கேளுங்க, அது எந்த மாதிரியான விஷயங்கள்னு உங்களுக்கே புரிய வரும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்கு போற வழியில மகரிஷி ஒருத்தர் எப்போதுமே கடுமையான தவத்துல இருப்பாரு. அவர் தன்னோட கண்களை மூடி தவம் செய்யறதால அவரை சுத்தி என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியாத ஒரு நிலைமையில இருப்பாரு. அந்த பக்கமா போற வர மக்கள் எல்லாரும் அவரை வணங்கியபடி போவாங்க. அவர் ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் தவத்துல இருந்தபடியே தன்னோட கைகளை நீட்டுவாரு. அந்த சமயம் அவரை பார்க்க வந்த பக்தர்கள் கொடுக்கிற உணவை வாங்கி சாப்பிடுவாரு. அவருக்கு உணவு கொடுக்கணுங்கிறதுக்காகவே பல பக்தர்கள் நீண்ட நேரமா அவர் பக்கத்திலே காத்துக்கிட்டு இருந்து அவர் கை நீட்டும் வேலையில உணவு கொடுத்துட்டு போவாங்க. காட்டுக்கு வேட்டையாடணும்னு வந்த அரசர் ஒருத்தர் இந்த மகரிஷி கடுமையான தவத்துல இருக்கிறத பாக்குறாரு. ஏற்கனவே அரசருக்கு இந்த மகரிஷிய பத்தின செய்திகள் எல்லாமே போயிருக்கும். அரசர் இவரை பத்தி என்ன நினைச்சாருன்னா, பொதுவாக முனிவர்கள் தவம் செய்யும் போது ஆழ்ந்த நிலையில் இருப்பார்கள். ஆனால் இவரோ தினமும் உணவு உண்பதற்காக தன் கண்களை திறக்காமல் கைகளை மட்டும் நீட்டுவாராம். உண்மையான தவத்தில் இருப்பவருக்கு எப்படி பசி எடுக்கும்? இவரை போய் இந்த ஊரில் இருக்கும் மக்கள் அனைவரும் நம்புகிறார்களே, இவர் ஒரு போலியான மகரிஷி என்பதை இந்த ஊர் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே அந்த மகரிஷிக்கு பக்கத்துல போறாரு. அந்த சமயம் பார்த்து அந்த மகரிஷி உணவுக்காக தன்னோட கைகளை நீட்டுறாரு. அந்த நேரம் பார்த்து அரசர் தான் வந்த குதிரை போட்ட சாணங்களை எடுத்து அந்த துறவியின் கையில வைக்கிறாரு. அவரும் தவத்துல இருந்தபடியே அரசர் கொடுத்த சாணங்களை சாப்பிட்டு தன்னோட தவத்தை தொடர்ந்துகிட்டு இருக்காரு. அதை பார்த்த அரசர், இவன் ஒரு பைத்தியக்காரனாக இருப்பான் போலிருக்கு அப்படின்னு சொல்லி அவரை பழித்தபடியே அங்கிருந்து கிளம்புறாரு. அன்னைக்கு இரவு அரசருக்கு ஒரு கனவு ஒண்ணு வருது. அந்த கனவுல அரசர் ஒரு சாதாரண மானிடனா குதிரையின் சாணங்களை எடுத்து சாப்பிடுற மாதிரியான கனவு அது. திடுக்கிட்டு போய் எந்திரிச்ச அரசருக்கு அதுக்கப்புறம் தூக்கமே வரல. மறுநாள் விடிஞ்சதும் முக்காலமும் அறிஞ்ச துறவி ஒருத்தர் அரண்மனைக்கு வராரு. அவர்கிட்ட அரசர் தான் கண்ட கனவை பத்தி சொல்லி அதற்கான விளக்கத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அப்பதான் அந்த துறவி அரசர்கிட்ட சொல்றாரு, அரசே, தவத்தில் இருந்த ஒரு மகரிஷிக்கு தாங்கள் குதிரை போட்ட சாணங்களை உங்கள் கைகளால் எடுத்து உணவாக கொடுத்திருக்கிறீர்கள். அந்த மகரிஷியும் அதை உண்டிருக்கிறார். நீங்கள் அவருக்காக கொடுத்த அந்த குதிரையின் சாணம்தான் இப்படி மலை போல் குவிந்து கிடக்கிறது. இறந்த பிறகு நீங்கள் நரகத்திற்கு போன பிறகு அந்த சாணங்கள் முழுவதையும் நீங்களே தின்று தீர்க்க வேண்டும். அந்த காட்சிதான் கனவாக உங்களுக்கு வந்திருக்கிறது.
அப்படின்னு அந்த துறவி சொன்னதும் அரசர் அதிர்ந்து போனாரு. துறவியே, அந்த பாவத்திலிருந்து மீள்வதற்கு ஏதேனும் வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த துறவி, அரசே, திருமணமாகாத கன்னியருக்கு தாங்கள் உதவிகளை செய்து வர வேண்டும். மேலும் அவர்கள் பாவங்கள் செய்யாமல் இருக்குமாறு அறிவுரைகளை கூற வேண்டும். புது சந்ததிகளை வளர்க்கப் போவது பெண்கள்தானே, அதனால் அவர்களிடத்து நற்சிந்தனைகளை தாங்கள் தான் வளர்க்க வேண்டும். ஒவ்வொரு கன்னியரும் பாவங்கள் செய்யாமல் இருந்தாலே உங்கள் பாவ கணக்குகள் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு தீர்வையும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு அந்த துறவி. இதை கேட்ட அரசர் தான் செஞ்சது எவ்வளவு பெரிய தவறான செயல் அப்படிங்கிறத உணர ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அரண்மனைக்கு பக்கத்துல ஒரு குடில் ஒண்ணு அமைச்சு திருமணமாகாத கன்னி பெண்களை வரவழைச்சு அவர்களது திருமணத்திற்கு தேவையான எல்லா பொருட்களையும் கொடுத்து பாவங்கள் செய்யாம இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி சில போதனைகளையும் வழங்குறாரு. இந்த செய்தியானது அந்த ஊர் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. ஆனா அங்க இருந்த மக்கள் ஒவ்வொருவரும் அரசரை பத்தி ஒவ்வொரு விதமா பேச ஆரம்பிக்கிறாங்க. சிலர் அரசர் இளம் பெண்களை கூப்பிட்டு தவறான முறையில நடந்துக்கிறதாகவும் அதை மறைக்கிறதுக்கு அந்த பெண்களுக்கு நிறைய நகைகள், தங்க காசுகள்னு கொடுக்கிறாருன்னு சொல்றாங்க. இந்த வதந்தியானது அந்த ஊர் முழுக்க பரவ ஆரம்பிக்குது. இப்போ அந்த ஊர்ல இருக்க ஒட்டுமொத்த மக்களுமே இந்த வதந்திகள் எல்லாம் உண்மைன்னு நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த வதந்தியானது அங்க சுத்தி இங்க சுத்தி அரசருடைய காதுகளுக்கும் எட்ட ஆரம்பிக்குது. இது தெரிஞ்ச அரசர் மிகவும் மன வருத்தத்தோட இருக்காரு. நல்லதை போதிக்கும் நம்மை இந்த ஊர் மக்கள் இப்படி பழி சொல்கிறார்களே, இதனால் அந்த கன்னியர்களுக்கு அல்லவா பாதிப்பு ஏற்படும். என்னை இழிவுபடுத்துவதாக நினைத்து அப்பெண்களையும் சேர்த்து இழிவுபடுத்துகிறார்களே அப்படின்னு நினைச்சு கவலைப்பட ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்கு இரவு தூங்கும் போது அரசருக்கு மீண்டும் ஒரு கனவு வருது. அந்த கனவுல மலை போல குமிஞ்சு கிடக்கும் குதிரை சாணங்களை மக்கள் கூட்டம் நீ நானு போட்டி போட்டு வந்து அந்த சாணங்களை எடுத்துக்கிட்டு போறாங்க. மலை போல குமிஞ்சு கிடந்த குதிரை சாணங்கள் எல்லாம் தீர்ந்து போய் இப்போ 1-2 மட்டும் இருக்கு. இந்த மாதிரியான கனவு கண்டதை நினைச்சு அரசர் மிகவும் குழம்பி போனாரு. இத பத்தி அந்த துறவிக்கிட்டே போய் சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த துறவியையும் போய் சந்திக்கிறாரு. அரசரை பார்த்த துறவியோ, வாருங்கள் அரசே, இணை புரியாத குழப்பம் உங்கள் மனதிற்குள் இருக்கிறதே, என்னவாயிற்று கூறுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு அந்த துறவி. அரசரோ தான் கண்ட கனவை பத்தி சொல்லி முடிக்கிறாரு. துறவியே, எனக்கு ஒரு விஷயம்தான் புரியவில்லை. அன்று அந்த குதிரை சாணங்களை நான் தின்பது போல் ஒரு கனவு கண்டேன். இன்று மக்கள் கூட்டம் அந்த குதிரை சாணங்களை போட்டி போட்டுக்கொண்டு எடுத்து செல்வதை போல் கனவு கண்டேன். முன்பு நான் செய்த தவறினால் அந்த குதிரை சாணங்களை நான் தின்பது போல் ஒரு கனவு வந்தது. ஆனால் இப்போது நான் கண்ட கனவிற்கு அர்த்தம் என்னவென்பது புலப்படவில்லையே. தாங்கள் தான் அதற்கான விளக்கத்தை கூற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு அரசர். இதை கேட்ட துறவி சிரிச்சபடி அரசரை பார்த்து, அரசே, கவலை வேண்டாம். அன்று நீங்கள் கண்ட கனவும் உண்மைதான், இன்று நீங்கள் கண்ட கனவும் உண்மைதான். அன்று நீங்கள் செய்த அந்த தவறினால் இறந்த பின்பு மோட்சம் கிடைப்பதற்கு பதிலாக அந்த கர்ம வினைகளை அனுபவிக்க நேர்ந்திருந்தது.
கன்னியர்களுக்கு தானம் கொடுத்து நற்போதனைகள் செய்ததால் அந்த பாவக்கணக்குகள் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பித்தது. நீங்கள் செய்த நற்செயல்களை புரிந்து கொள்ளாத இந்த ஊர் மக்கள் உங்கள் மீது வீண் பழி போட்டு அவதூறு பரப்பினார்கள். அதனால் உங்கள் தலையில் எழுதப்பட்ட பாவக்கணக்குகள் எல்லாம் இந்த ஊர் மக்களின் தலையில் எழுதப்பட்டு விட்டது. அதனால்தான் நீங்கள் உண்டு தீர்க்க வேண்டிய அந்த சாணங்களை உங்கள் மீது வீண் பழி போட்ட ஒரே காரணத்தினால் இந்த ஊர் மக்களுக்கென பிரித்து கொடுக்கப்பட்டு விட்டது. இப்போது உங்க பாவ கணக்கில் ஓர் சில உருண்டைகள் மட்டுமே பாக்கி. அதையும் எவனாவது நிச்சயம் எடுத்துக்கொள்வான். நீங்கள் கவலையின்றி போய் வாருங்கள் அப்படின்னு சிரிச்சுபடியே சொல்றாரு அந்த துறவி. இதை கேட்ட அரசருக்கு ஒரு பக்கம் நாம செஞ்ச பாவங்கள் எல்லாம் தீர்ந்துடுச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் தன் நாட்டு மக்களை நினைச்சு வருத்தப்படுறாரு. அதனால நற்சிந்தனைகளை மக்களுக்கு போதனைகளா பரப்பணுங்கிறதுக்காக தன்னோட இந்த ராஜ வாழ்க்கைய விட்டுட்டு சன்னியாசியாவே மாறிடுறாரு. இவரோட போதனைகளை கேட்கறதுக்கு மக்கள் கூட்டம் நீ நானு போட்டி போட்டு வர ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் பார்த்த மக்கள் அரசரை பத்தின நல்ல விஷயங்களை ஊர் முழுக்க பரப்ப ஆரம்பிச்சாங்க. இந்த செய்தியானது காட்டுத்தீ போல நிறைய ஊர்களுக்கு பரவ ஆரம்பிச்சுது. அரசரை பத்தி தவறா பேசின ஊர் மக்கள் எல்லாரும் இப்போ அரசரை பத்தி புகழ்ந்தும் அவர் சொன்ன போதனைகளை பத்தியும் பேச ஆரம்பிச்சாங்க. அப்பதான் ஒரு நாள் சன்னியாசியா மாறி இருக்க அரசரை பாக்குறதுக்கு அந்த துறவி வராரு. சன்னியாசியா மாறி இருக்க அரசர் துறவி கிட்ட, துறவியே, என்னால் முடிந்தவரை இந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் நற்சிந்தனைகளை வழங்கி கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என் மனதில் நிம்மதியே இல்லை. என் தலையில் எழுதப்பட்ட பாவ கணக்குகளை இந்த ஊர் மக்கள் எடுத்துக்கொண்டதாக சொன்னீர்கள். அதை நினைக்கும் போதெல்லாம் என் மனம் வேதனைக்கு உள்ளாகிறது அப்படின்னு ரொம்பவும் மன வருத்தத்தோட சொல்றாரு. அதை கேட்ட துறவி, அரசே கலங்காதீர்கள். உங்களை பற்றி தவறாக பேசிய இந்த ஊர் மக்கள் அனைவரும் இப்போது உங்களை பற்றின நல்ல விஷயங்களை பேச தொடங்கிவிட்டார்கள். நீங்கள் செய்து கொண்டிருக்கும் போதனைகளை அவர்கள் பின்பற்றவும் ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் அவர்கள் தலையில் எழுதப்பட்டிருக்கும் அந்த பாவ கணக்குகளும் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பித்து விட்டது. இந்த உலகில் பாவங்களுக்கெல்லாம் பாவமானது ஒருவரை பற்றி தவறாக பேசி அவதூறு பரப்புவதுதான். அந்த பாவத்தையே குறைக்க வல்லது எது தெரியுமா? அது ஒருவரை பற்றின நல்ல விஷயங்களை பரப்புவதுதான். ஒருவரை பற்றின நல்ல விஷயங்களை அல்லது அவர்கள் செய்த நல்ல செயல்களை பற்றி நேர்மறையான விஷயங்களை பகிரும் பொழுது அது நம் தலையில் எழுதப்பட்டிருக்கும் பாவ கணக்குகளை குறைக்க வல்லது. அதைதான் இந்த ஊர் மக்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்திருக்கிறார்கள். அதனால் தாங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம் அரசே அப்படின்னு சொல்லி அங்கிருந்து விடை பெறாரு அந்த துறவி. இதை கேட்ட பிறகுதான் அரசர் பெருமூச்சு விடுறாரு.
உண்மையாவே இந்த கதை நமக்கு இரண்டு விஷயங்களை புரிய வைக்குது. ஒன்னு, ஒருத்தவங்கள பத்தி தெரியாத விஷயத்த, தவறான விஷயத்த உண்மையா நடந்த மாதிரியே பிறர்கிட்ட சொல்லி அதை நம்ப வைக்கிறது. இப்படி நாம விளையாட்டுத்தனமா சொல்ற காசிப்ஸ் எல்லாம் சில சமயங்கள்ல அவங்களோட வாழ்க்கையவே அழிச்சிடும். இந்த பாவத்தை நாம எங்க போய் நின்னாலும் கழிக்க முடியாது. இரண்டாவதா, ஒருத்தவங்கள பத்தின நல்ல விஷயங்களை இல்ல பாசிட்டிவான விஷயங்களை மத்தவங்க கிட்ட நாம பகிர்ந்துக்கும் போது அந்த விஷயமானது 10 பேர்ல அட்லீஸ்ட் ஒரு 2 பேரையாவது அந்த நல்ல சிந்தனைகளை பத்தி பேச வைக்கும். உங்களால ஒருத்தர் நல்ல விதமா மாறினாலோ அல்லது நீங்க சொன்ன நல்ல விஷயங்களை இன்னொருத்தர்கிட்ட பகிர்ந்துகிட்டாலோ அதுதான் உங்க வாழ்க்கையிலேயே நீங்க செஞ்ச மிகப்பெரிய நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா இந்த காலத்துல பிறரை பத்தி குறை சொல்லும் ஆட்கள் தான் அதிகம். இந்த மாதிரியான ஆட்களுக்கு மத்தியில நீங்க நல்ல விஷயங்களை பேசி அதை பழக்கத்துக்கும் கொண்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை நிச்சயமா சிறப்பா இருக்கும். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க உங்க லைஃப்ல எந்த விஷயங்களை செய்யவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க, இல்ல எந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சா நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க? உங்களோட தாட்ஸை மறக்காம காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.